வணக்கம். சமீபத்தில் அந்நியார் அவர்கள் சினிமா சார்ந்த ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேப்டன் அவர்களை திரையில் காட்டுவது குறித்து எங்கள்கிட்ட அனுமதி வாங்காமல் யாரும் காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் எங்கள்கிட்ட யாரும் அனுமதி வாங்கலை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த அந்நியார் அந்த விஷயத்தை சொன்னதுலேருந்து ஒரு குரூப் ரொம்ப பொங்கி போயிருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா, நம்ம விஜயோட குரூப்பு. அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்நியார் அந்த செய்தி சொன்னது வந்து அவங்களுக்கு பேரிடி ஆகி போச்சு, தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே தம்பி பிரபாகரன் ஒரு விஜய் பற்றிய கேள்விக்கு பதில் சொன்ன விதமே அவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. இப்போ அந்நியார் ஓப்பன் ஆடிச்சாலும் அவங்க ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அப்செட் ஆகி என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்நியாரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை பற்றி தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? விஜய் குரூப். அது தவறான என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டுனாக்க, 3 முறை போய் வெங்கட் பிரபு வந்து அந்நியார்களை சந்திச்சாங்க. அப்படி சந்திச்ச உடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொன்னதுனால இவங்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மாறி மாறி பேசுறாங்க. ஒரு தடவை ஓகே பண்ணணுங்கிறாங்க, சரிங்கிறாங்க, வேண்டாங்கிறாங்க, மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த அறிக்கை விட்டதுனால யாரும் எங்கள்கிட்ட வந்து அனுமதியை கேட்கலன்ற மாதிரி எல்லாம் ஒரு குழப்பறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் அவர்கள் வந்து அரசியலில் வளர்ந்து வருவது பிரேமலதா அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி விட்டது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னாக்கா, அதை கேப்டனை பயன்படுத்த நம்ம அனுமதி கொடுத்தோம்னாக்கா, அதை வைத்து அவர் மேல் மேலும் வளருவார், நம்ம கட்சியில் இருக்கவங்களாம் கூட அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, நடிகர்கள் ரசிகர்கள் மன்றமாக இருந்து தான் இன்றைக்கி விஜயகாந்துக்கு வந்து தொண்டர்களாக இருந்தாங்க. அப்படிங்கும்போது பெரும்பாலானவங்க வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, தம்பி சண்முக பாண்டியன் அவர்களை வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கேட்குறவங்கள்ட்ட அவங்க தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அல்லது அவங்களுக்கு ஒரு படம் இயக்குங்க, இல்லைனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு சீன் வர மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்போ தான் அவங்க அனுமதி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா, பணம் அதிகமாக கேட்குறாங்க, பணம் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேப்டனை வந்து காட்டணும்னாக்கா பணம் நிறைய பணம் கேட்குறாங்க, அது ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. முதல் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அந்நியார் அவர்களை வந்து சந்தித்து வெங்கட் பிரபு 3 முறை சந்தித்து அனுமதி கேட்டார், அவங்க சரின்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா, அது முற்றிலும் பொய்யானது. வெங்கட் பிரபு வந்து முதல் முதல்ல போய் சந்திச்சதே வந்து தம்பி சண்முகம் பாண்டியனை தான் சந்திச்சு அம்மாவை சந்திக்கிறதுக்கு எனக்கு வந்து உங்கள் பர்மிஷன் கேளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தபட்சமாக அந்நியார் பிரச்சாரத்தில் இருக்கும்போது அங்கே போய் பேசினாங்க. பேசும்போது நாங்கள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வரோம், பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்நியார் சொன்னாங்க. அதுக்கு வெங்கட் பிரபு வந்து இந்த மாதிரி விஜயும் வந்து ஷூட்டிங்கில் அவுட்டோரில் வெளியே ஃபாரினில் இருக்காரு, அவர் வந்த உடனே உங்களை சந்திக்கிறேன்னு சொன்னாங்க இது சம்மந்தமா அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அப்படின்னா விஜய் தம்பி வரட்டும், நேரில் சந்திச்சு பேச அப்புறம் பேசிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது முடிந்து பிரச்சாரம்லாம் முடிந்து அவங்க வந்த பின்னால் விஜய் திரும்ப கிளம்பி ஃபாரின் போயிட்டார். விஜயை பொறுத்தவரை திரும்ப வந்து எங்கள் அந்நியார் வீட்டுக்கு நம்ம கேப்டனோட வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் என்னமோ பெரிய பெரிய மகான் மாதிரியும் அவர் இவங்க போய் கேட்ட உடனே யார் அனுப்பிவிட்டு கேட்டாலும் உடனே அனுமதி கொடுக்கணும்னாக்கா எப்படி கொடுக்க முடியுமா? அப்படி விஜய் அவ்வளோ பெரிய ஆளா? அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அவரு சரி நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்ட்டு அங்கே வந்து முறையாக கேட்கல. நீங்கள் தான் 6 முறை வந்தாங்க, சரி பிரச்சாரம் முடிச்ச உடனே நாங்கள் வரோம், விஜய் வராருன்னு சொல்கிறீங்க, வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னால் விஜய் வரவும் இல்லை, வெங்கட் பிரபு அதை பற்றி பேச அவங்களும் கண்டுக்கல, ஏதோ ஒரு மேட்டராக இதில் அவங்க மேலே கடந்து போயிட்டாங்க. இதுதான் அவங்க வச்ச முதல் குற்றச்சாட்டுக்கான உண்மையான விஷயம் இதுதான். இரண்டாவதாக விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால அவர் படத்தில் வந்து கேப்டனை காட்டினாக்க தேமுதிக இருக்கிறவங்க பூரா அப்படியே வந்து விஜய் பின்னால் போயிடுவாங்க அப்படின்னு ஒரு கேணத்தனமாக ஒரு வார்த்தை ஒரு குற்றம் வைக்கிறாங்க. எப்படி போவாங்க சொல்லுங்க? அதாவது கேப்டன் கூட இருக்கிறவங்க பூரா கேப்டனை வந்து அணு அணுவாக ரசித்து அவரை ரசிகராக இருந்து தொண்டராகி என்னைக்கும் கேப்டனுக்கு வந்து உயிரே கொடுக்குற அளவுக்கு இருக்கிறவங்க தான் கேப்டனோட ரசிகர்கள். அப்படி இருக்கும்போது சாதாரணமாக டான்ஸ் ஆடுறத டான்ஸை ரசிச்சு தான் டான்ஸ் ஆடுறதை பார்த்தா ஆட்டம் போடுறதை பார்த்தா இன்றைக்கி விஜய் ரசிகர்கள் ஒரு ரசிகர் இருக்காங்க. ஆனால் கேப்டனோட ஈகை குணத்தையும் அவர் ஆளுமை திறனையும் அவர் நம்பி வரவங்களுக்கு அவர் நியாயமான ஒரு நடவடிக்கை எடுத்து நியாயமாக எதாவது செஞ்சு கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்றைக்கி ரசிகர்கள் கூட்டம் பெரு கூட்டமாக கூடிச்சு அவங்க தான் தொண்டர்களாக மாறினாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாம் விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே விஜய் பின்னால் போயிடுவாங்கனாக்க அது முட்டாத நான் ஒருத்தரும் போக மாட்டான். நீங்கள் வேணா நினைச்சிட்டு கற்பனை பண்ணிட்டு இருக்கலாம், அதுக்கான 100% வாய்ப்பு இல்லை. அடுத்து பார்த்தோம்னாக்க பணம் பெருசாக கேட்டாங்க அப்படிங்கிறாங்க. பணம் வந்து கேட்குறாங்க, அது 100% பொய். அந்த குடும்பத்தை பொறுத்தவரை பணம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வைக்கிறவங்க பூரா அயோக்கியம் தான் அந்த மாதிரி பேசுவான். எப்படின்னா அவங்க பணம் கேட்குறாங்க பணம் கேட்குறாங்கன்றதெல்லாம் ஒரு அயோக்கியம் செய்கிற வேலை தான் அந்த குடும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா அவர் சம்பாதிச்ச சொத்துலாம் இன்னைக்கு ஒன்றும் இல்லை. விஜய் வந்து எந்த வருடம் வந்தாலும் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கேப்டன் எப்போ நடிக்க வந்தாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு விஜயோட சொத்துல கால்வாசி கூட கேப்டன் கிட்ட இல்லை. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் ரூபா செலவு பண்ணதை விட லண்டனில் தான் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு அந்த பணத்து மேலே பேராசை அந்த ஆசை இருக்க போய் தான் விஜய் வந்து சேஃப்டி பண்ணி வச்சிருக்காரு. கேப்டன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் அவர் மக்களுக்காக அழிச்சு இன்னைக்கு வந்து நார்மலாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பணத்தில் தான் பணத்தை அந்த குடும்பமே பெருசாக எடுக்காது. அப்படி எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு போகிற வரவங்களாம் அங்கே சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு எவ்வளோ செலவாகும், அவங்க தொடர்ந்து செய்கிறாங்கிறாங்க. அதில் ட்ரஸ்ட் வேறு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் வடிகட்டின ஐயோ பணத்துக்காக வந்து பணம் எதிர்பார்க்குறாங்கிறதெல்லாம். அடுத்து தம்பி சண்முக பாண்டியனை வந்து நடிக்க சொல்கிறாங்கன்னாக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், கேப்டனை காட்டிங்கன்னா சண்முக பாண்டியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு சீன் ரெண்டு சீன் வர மாதிரி அது அப்படின்னு கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா தம்பிகளை 2 பேர்த்து வைக்கிறதுக்கு எங்கள் சொந்த இயக்குநர்கள் 2 பேர் காவல் காத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரு ஆபாவனனும் நம்ம அரவிந்த் ராஜனும் வந்து 2 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு கண்டவங்கள்ட்டெல்லாம் கையேந்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் எங்களுக்கு ஓப்பனாக சொல்றாங்கனாக்கா அவங்களோட வர வந்து காட்டணும்னு நினைக்கிறாங்களே, அந்த எந்த எண்ணத்தில் வராங்க அப்படியே அவங்க சொல்லியிருந்தாலும் உண்மையாலுமே கேப்டன் விஜய் படத்தை எடுத்துட்டாலும் அந்த விஜய் வந்து பெருமை சேர்க்க போறாரு கேப்டனுக்கு, அதுக்காக தான் அந்த படத்தில் வந்து கேப்டனை காட்டுறாருன்னா ஐயோ நீங்க என்ன பெருமை சேர்க்குது, அவர் பெருமையான மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த கேப்டனை காட்டி அதோட பயனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அப்படி சொல்லியிருந்தாலும் என்ன தவறு? ஏன் அந்த பையனை நீங்கள் அங்கே பையனை வந்து சண்முக பாண்டியன் ஒரு சைடு ரெண்டு சைடு வர மாதிரி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறத என்ன தவறு? ஒன்றும் இல்லையா, அது காட்டலாமே தரலாமா? எனவே இந்த விஜய் கைக்குலிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த யூடியூப்ல போட்டுட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மண்டை மேலே அடித்த மாதிரி ஆகி போச்சு அந்நியாரோட அறிக்கை. இப்போ யாரும் அவங்கள போய் படத்தை போய் போட்டு காட்டினாங்க, அதை பார்த்தாங்க, இவங்க கண்ணீர் சிந்துறாங்க, ரொம்ப நன்றி தெரிவிச்சாங்க, இவன் தான் சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வலையொலி அந்தனா அவர் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புரளியாக கிளப்பார். இது இந்த நிறைய விஷயங்கள் அவர் சொன்னது தான். ஏதோ ஒரு கேமரா முன்னால் உட்காந்துட்டு ஒரு ரூமில் போட்டுக்கிட்டு வரல வந்தது போனதெல்லாம் விட்டு பேசி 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 ரொம்ப அல்பத்தனமாக அந்த விஜய் ரசிகர்கள், விஜயோட ஃபேன்கள், அது அவரோட கைத்தடிகள்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமாக போகிறாங்க. விருப்பமெல்லாம் விருப்பம்லாம் விட்டு கலந்து போயிரு. ஒன்றும் வந்து உங்களால் எங்கள் கட்சியெலாம் அலைய போகிறது கிடையாது. ஏன்னா நீங்களே மிகப்பெரிய ஆள்லாம் கிடையாது அரசியலில். சினிமாவில் பெரிய ஆளாக இருக்கலாம், ரஜினி மாதிரி இருக்கலாம், அல்லது சிவாஜி மாதிரி இருக்கலாம், அல்லது கமலஹாசன் மாதிரி நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம் சினிமாவில், அதை ஒத்துக்கிறோம். ஆனால் அரசியலை பொறுத்த நீங்களே ஜீரோ தான். அப்படி இருக்கும்பொழுது தயவுசெய்து பிரேமலதா அண்ணியார் அவர்களையோ தம்பிகளையோ விமர்சனம் பண்ணுறதை தயவுசெய்து விட்டுருங்க. உங்களோட விமர்சனம் வந்து கொஞ்ச நேரம் பொருத்தமாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த நடிக்கிறதுக்கான கேப்டனை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொடுக்கல அப்படின்றத இந்த மாதிரி சீப்பான வேலையை வந்து தயவு செய்து செய்யாதீங்க. நன்றி.